வணக்கம். என் மன உலக சொந்தங்களுக்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு, அதாவது இந்த என் மன உலகம் அப்படின்னு வச்சதே என்னென்னா, எல்லாருடைய மனதில் இருக்கிறது தான் பகி பகிர்வாக தான் வந்து யூடியூப்ஸில் வந்து பதிவு பண்ணுவாங்க. அதே தான் நம்ம வந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். பல்வேறு விஷயங்கள், குறிப்பாக வந்து ஆன்மீக தகவல் வந்து இதில் அதிகமாக வந்து இடம்பெறும் சொல்லியிருந்தோம். ஏன் காரணம் வந்து ஆன்மீகம் வந்து என்பதே ஒரு தேடல், மனிதம் உணர்தல், இதுதான் ஆன்மீகம். ம- மற்றபடி பல்வேறு விளக்கங்கள் பல்வேறு சொல்லப்பட்டாலும் உண்மையான காரணம்னா ஒரு தேடல், மனிதம் உணர்தல். இது ரெண்டு விஷயம், ரெண்டுக்குமே ஒரு கான்ஃபிடன்ஸ் என்னென்னா, சயின்டிஃபிக்காக பார்த்தா ரெண்டுக்குமே ஒன்றா தான் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன, கர்மா. நிறைய பேர் கர்மானா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியலை. ஒரு மனிதனுக்கு நிழல் வந்து எப்படி தொடருதோ அதே மாதிரி கர்மான்னு ஒரு உள் உணர்வு வந்து நம்ம தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதாவது முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்முடைய செயல்பாடுக்கு ஒரு பலன் கொடுக்கக்கூடிய விஷயம்தான் அது கர்மா, கர்ம வினை அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுள் கடவுளை நம்புறவங்கள் வந்து கர்மா நம்புவாங்க. கடவுளை நம்பாதவர்கள் இருப்பாங்க இல்லையா, யாரையும் குறை சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு உண்டு, எல்லாருடைய உணர்வுகளையும் மதிக்கணும். ஸோ கடவுள் இல்லாதவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களும் சில விஷயங்கள் வச்சுருப்பாங்க, சயின்டிஃபிக்காக நம்புவாங்க. சயின்டிஃபிக் நம்புறவங்க நம்புங்க. என்னென்னா, நியூட்டனின் தேர்ட் லா, மூன்றாவது விதி. நியூட்டனின் மூன்றாவது விதி என்ன? ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு. ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு. அதாவது சுவற்றில் எறியப்பட்ட பந்து திரும்பவும் நம்ம கைக்கு வரும், திரும்பவும் வரும். இதுதான் நியூட்டனின் தேர்ட் லா. இதுதான் வந்து கர்மா சொல்லுது. மதங்கள் உள்ள ஒரு விஷயம் வந்து கர்மா என்ன சொல்லுதுன்னா, நீ ஒன்று செஞ்சினா திரும்ப உனக்கும் உன் சந்ததிகளுக்கும் வரக்கூடிய விஷயம்தான் வந்து கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நியூட்டன் தேர்ட் லா. ஸோ இறைவனை நம்புறவர்கள் கர்மாவை நம்பலாம், கர்மாவை நம்பாதவர்கள் நியூட்டன் தேர்ட் லாவை நம்பலாம். ஒட்டுமொத்தத்தில் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, மனிதம் மனிதன் காக்கணும், பிறருக்கு தீங்கு செய்யாமல் இருப்பது எப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டா போதும். நம்ம எல்லா உயிர்களுக்குமே எல்லாரும் வந்து தீமை செய்ய முடியுமா இருக்க முடியுமா சொல்ல முடியாது. ஏன்னா வந்து தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் தவறு செய்வது மனித இயல்பு. சில தவறுகள் ஏற்படலாம், தவறுகள் மன்னிக்கப்படலாம், அதுக்கு நிவர்த்தி பண்ணலாம், பரிகாரம் பண்ணலாம், எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் தெரிந்தே செய்வது மன்னிக்க முடியாத குற்றம் இல்லையா? அதாக வந்து நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போனால் எந்த ஒரு பிரச்சனையும் எப்போதுமே இருந்ததில்லை. தெரியாமல் செய்ய உதவிகளுக்கு பின்னால் பரிகாரம் தேடி அதுக்கான வளர்ச்சியை பார்த்து அவங்களை உயர்வுக்கு வழிவகுப்பு போவதையும் சில பார்த்துருக்கோம். ஆனால் கர்ம வினை கர்மாங்கிறத நம்ம பார்த்து தான் ஆகணும். நியூட்டனின் தேடலா நம்பாதவங்களுக்கு சுவற்றில் எறியப்பட்ட பந்து திரும்ப வந்தே தரும். ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு. அதே மாதிரி தான் நம்ம செய்கிற செயல் வந்து நல்ல செயலாக இருந்தால் திரும்ப வரும், கெட்ட செயலாக இருந்தால் திரும்ப அதையும் செயல் வந்து நம்ம கண்டிப்பாக வந்தே தீரும். இதுதான் அதனுடைய விதி. ஸோ கர்ம வினைக்கு பயந்து ஒவ்வொரு நாள் வாழ்வியல் அமைச்சுக்கிட்டா நாமும் நல்லா இருப்போம், பிறரும் நல்லா இருப்போங்கிறது தான் அதோடைய தத்துவம். இந்த இந்த தத்துவத்தோட நிறைய செய்வோம். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய பதிவுகள் போடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலைக்கு, இப்போ உள்ள பரபரப்பான வாழ்க்கைக்கும் நிறைய விஷயங்கள் நம்மை நாமே அறியணுங்கிறதுக்காண்டி இந்த பதிவுகள் தேவையாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். வணக்கம், நன்றி. தொடர்ந்து என் மன உலகத்தில் இணைந்திருங்கள், எப்போதும் எங்களுடன் கலந்திருங்கள். மகிழ்ச்சி.